காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதுக்காய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு சில நேரம் கர்த்தருக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் ஒதுக்கி ஒரு சில காரியங்களை உங்களிடத்தில் பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்த நல்ல பாக்கியத்துக்காய், நல்ல ஸ்லாக்கியத்துக்காய் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. தொடர்ந்து இந்த வாரம் முழுவதிலும் நாம் ஆவிக்குரிய கனிகளை பற்றின ஒரு சில புரிந்துணர்வோடு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்றும் கூட பிரியமானவர்களே, கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 இந்த வசனங்கள் அருமையாய் சொல்லப்படுகிறது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. இந்த ஆவிக்குரிய கனிகளை தான் நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அதில் மொத்தம் 9 ஆவிக்குரிய கனிகள். இன்றைக்கு நாம் தியானத்தில் எடுத்துக்கொள்ளுகிற பகுதியானது மூன்றாவது வார்த்தையானது சமாதானம். ஹல்லேலூயா. தொடர்ந்து அன்பு, சந்தோஷம் இந்த வார்த்தைகளை கேட்காதவர்கள் செவ்வாய், புதன் 2 நாட்களில் பாஸ்டர் அருமையாய் விளக்கத்தை சொல்லியிருப்பார்கள். அந்த அன்பு, சந்தோஷம் என்கிற காரியங்களை பார்க்காதவர்கள் அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து, தொடர்ந்து இன்றைய நாளில் இந்த சமாதானத்தை குறித்த காரியங்களை, ஒரு சில காரியங்களை அடியனுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையின்படியே உங்களிடத்தில் பேச நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையானவர்களே, ஆதியாகமம் 49வது அதிகாரம் 10வது வசனத்தில் சமாதான கர்த்தர் என்றும், ஏசாயா 9:6வது அதிகாரத்தில் சமாதான பிரபு என்றும், மீகா 5வது அதிகாரம் 5வது வசனத்தில் இவரே சமாதான காரணர், ரோமர் 15:33 வசனத்தில் சமாதானத்தின் தேவன் என்று தேவனுடைய நாமத்தை அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டதான சமாதானத்தின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் அநேக குடும்பங்கள் சமாதானத்தை இழந்து அநேக காரியங்களில் சமாதானத்தை இழந்து அநேகர் வழி தப்பி போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் கூட வியாழக்கிழமை அன்று ஒரு 2 மணி அளவில் ஒரு சகோதரனும் அவருடைய தாயாரும் வந்திருந்தார்கள். அதில் அந்த சகோதரன் சொல்லுகிறது அதுதான், எத்தனையோ திருமண காரியங்களுக்காக காத்திருந்தோம் பிரதர், எல்லா காரியங்கள் கைகூடி வர்ற நேரத்தில் அந்த காரியங்கள் நடக்காமல் போய்விடும். ஒரு இருதயத்தில் சமாதானமே இல்லை, ஒரே தூக்கம் இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஒரு சகோதரன் மூலயமா கேள்விப்பட்டு இங்கே நான் வந்தேன் என்று சொல்லி அந்த சகோதரன் சொல்லுகிறதை கேட்க முடிகிறது. அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் இருதயத்தில் சமாதானம் இல்லை. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டதான அநேக காரியங்கள் அநேகருடைய வாழ்க்கையில் நடக்கிறது. எதிர்பார்த்த காரியங்கள் இல்லை, அல்லது குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில், பெற்றோர்களிடத்தில், கணவன் மனைவியிடத்தில் சமாதானம் இல்லை என்று சொல்லி அநேகர் ஏங்கி கொண்டிருக்கிற காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களை, இதற்காகத்தான் கர்த்தர் இந்த பூமியில் வந்தார். ஹல்லேலூயா. நீங்கள் பார்க்கும் பொழுது லூக்கா 1வது அதிகாரம் 79வது வசனம் அருமையாய் சொல்கிறது, நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையில உதிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வந்தார், நம்மை சமாதானத்தின் பாதையில் வழி நடத்த நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவங்களை, அக்கிரமங்களை, சாபங்களை தன்மேல் சுமந்து கொண்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் மேல் விழ பண்ணினார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்டதான ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அந்த தேவன் ஒருபோதும் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதலால் பிரியமானவர்களே, நம்முடைய கால்களை சமாதானத்தின் பாதையில் வழிநடத்த நமக்கு ஒரு தேவன் உண்டு. ஹல்லேலூயா. அடுத்து பிரியமானவர்களே, யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா.
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் ஒரு சில நாட்கள் மாத்திரமே இருக்கும். ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானம் நம்முடைய இருதயத்தை கலங்க பண்ணாமலும் நம்மை பயப்படாமலும் திடமனதோடு நம்மை வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாகவே பதில் உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் இந்த நாளில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவார். அதை நீங்களே சாட்சிகளாக இருந்து அதை அறிவிப்பீர்கள். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, ஏசாயா 32வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். இது நான் அடிக்கடி இந்த வசனத்தை நாங்கள் கோடிடுகிறது உண்டு. அநேக நம்முடைய விசுவாசிகளுடைய குடும்பங்களில் வீடுகளுக்கு செல்லும் பொழுது இந்த வசனத்தை நாங்கள் சொல்லாமல் ஜெபிப்பதே இல்லை. இதை அவர்களுக்கு அறிவிக்காமல் நாங்கள் ஒரு காலம் நாங்கள் ஜெபித்ததே இல்லை. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பம் ஒரு சமாதான தாபரம். நாம் வாழ்கிற குடும்பமானது சமாதானத்தோடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நம்முடைய குடும்பமானது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு அமைதியான இடமாய் கர்த்தருடைய அந்த ஜீவ வாசனை விளங்கக்கூடிய ஒரு காரியமாய் நாம் இருக்க வேண்டும். அநேக குடும்பங்களில் பார்க்கிறோம், ஒரே சண்டைகள், ஒரே பிரிவினைகள், ஒரே சஞ்சலங்கள், வேதனைகள், சமாதானம் இல்லாமல் அந்த குடும்பங்கள், பிசாசானவன் அநேக காரியங்களை கொண்டு வந்து அந்த குடும்பத்திலே பிரச்சனைகளை கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் எங்கள் குடும்பத்தில் நேர்ந்ததே, சமாதானம் இல்லையே என்று குழம்பி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இதை நீங்களே பார்த்திருப்பீர்கள், அல்லது நம்முடைய குடும்பங்களில் நடந்திருக்கலாம். அருமையானவர்களே, இப்படிப்பட்டதான காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துக. ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறோம். ஹல்லேலூயா. அப்போ அந்த சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அப்போ நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் சமாதானத்தை உண்டு பண்ணும்படி கர்த்தர் வந்தார். அதற்காக வருகிற அந்த வேதனைகள், பாடுகளை தன்மேல் சுமந்து கொண்டார். அந்த சிலுவையில் மேல் வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. அந்த நல்ல சமாதானத்தை கர்த்தர் நமக்கு வைத்து போகிறார். ஏதாவது பாடுகள், நெருக்கங்கள் வரும் பொழுது அந்த சிலுவையில் தேவன் நமக்காக மரித்ததை நினைவு கூறுங்கள். ஹல்லேலூயா.
அவர்தான் நமக்காக மரித்தார், அந்த தேவன்தான் எனக்கு எல்லாம், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்ற அந்த ஒரு எண்ணம், அந்த விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் வர வேண்டும். அந்த உணர்வு நிச்சயமாய் நமக்கு இருக்க வேண்டும். நமக்காக சமாதானத்தின் பாதையில் நம்மை வழிநடத்துவதற்கு நம் தேவன் இந்த பூமியில் வந்தார். அவர் என்னை வழிநடத்த வந்தார். மரணத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தர் என்னை சமாதானத்தோடு வழிநடத்துவார், என் குடும்பத்தை அவர் காத்து கொள்வார் என்கிற அந்த நிச்சயம், அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நிச்சயமாய் நமக்கு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த உணர்வு இல்லாதபடிக்கு நாம் கர்த்தரை தேடினோமானால் நம் குடும்பத்தில் சமாதானம் இருக்காது. ஆகையால் பிரியமானவர்களே, இந்த நல்ல சமாதானத்தை கெடுப்பதற்கு பிசாசானவன் அநேக நேரங்களில் குடும்பத்தில் பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகளை கொண்டு வந்து நம்முடைய குடும்பங்களை அவன் உருக்குலைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிசாசானவன் வெறுமையாக்குகிறவன் என்று ஏசாயா 14வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ குடும்பத்தில் சமாதானம் இன்மையை கொண்டு வந்து குடும்பத்தை வெறுமையாக்கி ஒருவருக்கொருவர் அன்பு இல்லாதபடிக்கு, ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு இல்லாதபடிக்கு குடும்பத்தில் அநேக காரியங்களை சத்துருவானவன் கொண்டு வருவார். அதான் பாருங்க, ஏசாயா 57வது அதிகாரம் 21 சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ நல்ல கர்த்தருடைய பிள்ளைகளை துன்மார்க்கமான வழியில் நடத்துவதற்கு பிசாசானவன் முதலாவது காரியங்களை, அநேக பாவ காரியங்களை, அநேக சிந்தனைகளை, தேவையில்லாத காரியங்களை கொண்டு வரக்கூடும். அப்படிப்பட்டதை கொண்டு வரும்பொழுது அவன் துன்மார்க்கன் என்று அழைக்கப்படுகிறான். அப்போ இந்த துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது, தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய பாதைகளை, நம்முடைய காரியங்களை துன்மார்க்கமான வழிகளை கொண்டு வர வேண்டும் என்று சத்துருவானவன் அவனுடைய பிரியமாய் இருக்கிறது. அப்போது ஒரு குடி பழக்கத்தினாலோ அல்லது ஒரு சில அடிமைத்தனத்தினாலோ நம்மை கொண்டு வந்து துன்மார்க்கமான பாதையில் நம்மை வழி நடத்துகிறான். இதனால் நம்முடைய குடும்பங்களில் சமாதானம் இல்லை. அடுத்து பாருங்க, ரோமர் 3வது அதிகாரம் 17வது வசனம் சொல்கிறது, சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். இப்போ நாம் பார்த்தோம், சமாதானத்தின் பாதையில் நம்மை வழி நடத்துகிற தேவன் என்று நாம் எதில் பார்த்தோமானால் லூக்கா 1வது அதிகாரம் 79வது வசனம். இங்கே சொல்லப்படுகிறது ரோமர் 3வது அதிகாரம் 17வது வசனம், சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அப்போ நல்ல வழிகள் இருக்கிறது, தீய வழிகள் இருக்கிறது. அந்த நல்ல வழிகள் நம்மை சமாதானத்தின் வழியாய் நம்மை நடத்த பண்ணுகிறது. ஆனால் தீமையான வழியோ துன்மார்க்கமான காரியங்களை நம்முடைய குடும்பங்களில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நம் குடும்பம் நல்ல நிலைமையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு காரியத்தில் ஒரு நல்ல பிள்ளைகளை பிசாசானவன் கையில் எடுத்துக்கொண்டு அந்த நல்ல பிள்ளைகள் மூலமாய் நம்முடைய குடும்பத்தில் எப்படி அந்த நல்ல பிள்ளைகளை தீய வழிகளில் தீய காரியங்களிலே நாம் நடத்துகிறதை பார்க்க முடிகிறது. இதனால் குடும்பத்தில் ஒரு சமாதானம் இன்மையை நாம் காண முடிகிறது. அப்போது இந்த பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளாக வாழுகிறது பிசாசானவனுக்கு விருப்பமில்லை. அவனுடைய பெரிதான நோக்கம் இவர்களை வஞ்சிக்க வேண்டும் என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். ஒரு சிலரை வஞ்சித்தும் விடுகிறான். அப்படிப்பட்டவர்களுக்காக நீங்கள் ஒருவேளை வேண்டிக் கொள்ளலாம். அல்லது கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ அல்லது பிள்ளைகளுக்காகவோ தாய் தகப்பனோ யாருக்காகவோ இது இருக்கலாம். நீங்கள் கண்ணீரோடு செபித்து கொண்டிருக்கலாம், இவர்கள் மூலமாய் குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்று. நிச்சயமாய் கர்த்தர் இன்றைய நாளில் அவர்களை சந்திப்பார். ஹல்லேலூயா. நாம் ஒரு மனதோடு செபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் பதிலை கொடுப்பார். அடுத்து பாருங்க பிரியமானவர்களே, எபேசியர் 4வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது, சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஹல்லேலூயா. எதை குறித்தும் நாம் நிசாரமாக இல்லாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஒரு காரியமாக இருக்கட்டும், மற்ற எந்த காரியத்தில் இருந்தாலும் நாம் சமாதானத்தின் கட்டுகளை, அந்த ஒருமுனைப்பாட்டை காத்து கொள்வதற்கு நாம் நிச்சயமாய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுதானே சரியாயிரும், இதுதானே அது அப்படியே போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அந்த ஒரு காரியம் மூலமாய் நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் வரவில்லை என்றால் அந்த காரியத்துக்காக ஆண்டவர்கிட்ட நிச்சயமாய் நாம் செபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இல்லை என்றால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஹல்லேலூயா. அநேகர் வீடுகளில் இருந்து கொண்டு நான் ஜெபித்தால் போதும், நான் ஜெபித்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. உங்களுடைய ஒரு சிலருக்கு அபிஷேகம் இருக்காது, ஒரு சிலருக்கு அந்த சரியான ஜெபத்தின் புரிந்துணர்வு இருக்காது. ஒரு சிலர் குடும்பத்தில் இருக்கிறவர்களை பழித்து பழித்து ஜெபிப்பார்கள். அப்படி ஜெபிக்கக்கூடாது. நாம் யாராக இருந்தாலும் நாம் ஆசீர்வதிக்கிறதற்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. மற்றவர்களை ஆசீர்வதித்து நாம் ஜெபிக்க வேண்டும். யாருடைய குற்றத்தை சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஹல்லேலூயா. நாம் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்து அவர்களுக்காக கண்ணீர் வடித்து அவர்களுக்காக பாரம் எடுத்து திறப்பில் நின்று அவர்களுக்காக செபிக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை ஆண்டவர் சந்திப்பார். ஹல்லேலூயா. அடுத்து 1 பேதுரு 3வது அதிகாரம் 11வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஹல்லேலூயா. வேதம் அருமையாய் சொல்கிறது பாருங்க. 1 பேதுரு 3:11, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவீர்கள். அப்போ பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லா காரியங்களையும் நாம் விட்டுவிட்டு நன்மையான காரியங்களை செய்து சமாதானத்தை தேடி அந்த தேவனை நாம் தேடி நாடிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஏதாவது ஒரு காரியங்கள், ஒரு பாவங்கள், காரணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அதை இன்றைக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் செபிப்பீர்களானால் உங்கள் குடும்பம் நிச்சயமாய் விடுவிக்கப்படும். ஆண்டவர் சமாதான தாபரமாய் எங்கள் குடும்பங்களை ஆண்டவர் மாற்றுவார். பின் இந்த இருதயங்களில் ஒரு சில துக்கங்கள், ஒரு சில பாவங்களை சத்துருவானவன் வைத்து போகும் பொழுது இந்த மாயையான காரியங்களை உங்களை விட்டு அகற்ற வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது, கர்த்தரும் விரும்புகிறார். சங்கீதம் 24:4, கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க கூடும். இப்போ கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து, ஹல்லேலூயா, உங்களுடைய இருதயம் மாசில்லாதவனாய் தூய்மையாய் இருக்க வேண்டும். பிறரை குறித்த அந்த பொறாமை எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. பிறரை குறித்த நிந்தனையான காரியங்களை நாம் பேசக்கூடாது. பிறரை ஆசீர்வதிக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டதான இருதயத்தில் ஒரு சில காரியங்கள் இருக்குமானால் நாம் அதை விட்டுவிட வேண்டும். பொல்லாங்காய் தோன்றுகிற காரியங்களை நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஹல்லேலூயா. நம்முடைய இருதயங்கள் சுத்தமாய் இருக்க நாம் காத்துக்கொள்ள அந்த தேவனிடத்தில் நாம் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுவோம். ஹல்லேலூயா. அடுத்து கடைசியாக ஒரு 2 வசனத்தை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா 48வது அதிகாரம் 17-18 வசனங்கள் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கவனமாய் கேளுங்கள். இந்த 18வது வசனம், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கற்பனைகள், அவர் நமக்கு தந்த இந்த வார்த்தைகளை நாம் நிச்சயமாய் அந்த கற்பனைகளை நாம் பின்தொடர்ந்து அந்த கற்பனைகளின் வழியாய் நாம் நடப்போமானால் நிச்சயமாய் அவர் சொல்லுகிறார், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் இந்த மூன்றாவது வார்த்தை சமாதானத்தை குறித்து நாம் கொஞ்சம் ஒரு சில வசனங்களை சொல்லி உங்களிடத்தில் ஒரு சில காரியங்களை வெளிப்படுத்தி தர ஆண்டவர் கிருபை செய்தார். அருமையானவர்களே, நீங்களும் இன்றைய நாளில் இந்த சமாதானத்தை அதிகமாய் வாஞ்சித்து இப்போ நான் உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த வசனங்களை வைத்து நீங்கள் செபியுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் நிச்சயமாய் ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அதில் ஒரு காரியத்திலும் நீங்கள் தவறாதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் கொடுத்த அந்த கற்பனைகளை கீழ்ப்படிந்து நீங்கள் நடப்பீர்களானால் கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் எதற்கும் கலங்க தேவையில்லை. நம்முடைய மீட்பர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஒரு நிச்சயத்தால் நீங்கள் அப்படியே கடந்து செல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி, மகா பரிசுத்தமும் தயவும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த வேலைக்காய் எமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பலதரப்பட்ட இடங்களிலிருந்து ஆண்டவரே இந்த காணொளியின் மூலமாய் இயேசுவோடு இணைந்திருங்கள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் அப்பா எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா, நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. அப்பா குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, ஒரு அமைதி இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே அநேகர் வேதனையோடு மிகுந்த சஞ்சலத்தோடு ஆண்டவரே உம்முடைய காரியங்களை கவனிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுடைய குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அருமையான பிள்ளைகளுடைய குடும்பத்தில் ஒரு அமைதியை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பார்கள் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே ஆண்டவரே. அருமையான பிள்ளைகள் சமாதானத்தோடு ஆண்டவரே அமைதியோடு வாழும்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் அனுகிரகம் செய்வீராகப்பா. இன்றைக்கே காணட்டும் ஆண்டவரே அந்த தேவ சமாதானத்தை அவர் இன்றைக்கே அந்த குடும்பத்தில் அவர்கள் காணட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆவியில் ஒரு மனமாய் இருந்து அப்பா எதை குறித்தும் கலங்காமலும் ஆண்டவர் எல்லா விதத்திலும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய அந்த தெய்வ பக்தியோடு கடந்து செல்லும்படி கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அனுகிரகம் செய்வீராகப்பா. சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத சத்துருவின் கிரியைகள் இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக நாங்கள் ஒரு மனதோடு செபிக்கிறோம் ஆண்டவரே. நிச்சயமாய் பதில் உண்டு என்று சொன்னவர், நிச்சயமாய் உன் நம்பிக்கைக்கு வீண் போகாது என்று சொன்ன தேவன் அப்படியே ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் சமாதானத்தை உண்டு பண்ணுவீராக. பிரிவினையின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாகப்பா. அப்பா நோய்களை கொண்டு வந்து சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படுவதாக. இந்த அதிகாலை வேளையிலும் கூட கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் அப்படியே கையில் எடுத்துக்கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய குடும்பத்தை பெருகவே பெருக பண்ணுவீராக ஆண்டவரே. இந்த நாளில் விசேஷமாய் ஆண்டவரே பணி நிமித்தமாய் செல்லுகிற பிள்ளைகள் அப்பா வெளிநாடுகளில் பணி செய்கிறவர்கள் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கர்த்தருடைய தெய்வீக கிருபை அனுக்கிரகம் இருக்கட்டும். எல்லா நிலைகளையும் சமாதானத்தோடு இருந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற வாழ்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. நிர்பந்தமான மனிதன் நான், இந்த மாம்ச சரீரத்திலிருந்து என்னை யார் விடுதலை ஆக்கக்கூடும் என்று பக்தன் சொன்னது போல, நீரே எங்களை விடுதலை ஆக்கிறவர், நீரே எங்களை பராமரிக்கிறவர், வழி நடத்துகிறவர், எங்கள் வலது கரத்தை பிடித்து எங்களை வழி நடத்துகிற தேவனப்பா. அப்படியே அந்த சமாதானத்தின் வழியிலே எங்களை வழி நடத்தி கர்த்தர் தாமே எல்லா நிலையிலும் எங்களை இருந்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், சமாதானத்தை கட்டளையிடும். தொடர்ந்து இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். தொடர்ந்து எங்களோடு நீர் செயலாற்றுவீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான பிரியமானவர்களே, நாளை தினம் சனிக்கிழமை 24வது தேதி சனிக்கிழமை அன்று மாதாந்திரம் அந்த உபவாச கூடுகை நம்முடைய சபையில் நடத்த ஆயத்தமாக இருக்கிறது. மிகுந்த பாரத்தோடு அநேக கட்டுகளோடு வருகிற அநேக ஜனங்களுக்கு விடுதலையாய் போகிறதை நாம் காண முடிகிறது. அருமையான பிரியமானவர்களே, நீங்கள் ஆரம்பம் முதல் முடிவு வரை சரியாய் இந்த ஆராதனையில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த விடுதலைக்காக உங்கள் குடும்பங்களுக்காக உபவாசம் இருந்து செபியுங்கள். ஹல்லேலூயா. எஸ்றா 8வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, எங்கள் குடும்பங்களுக்காகவும் எங்கள் உடைமைகளுக்காகவும் சகல பொருள்களுக்காகவும் அந்த அகவா நதி அண்டையிலே நாங்கள் உபவாசம் பண்ணினோம். ஹல்லேலூயா. நிச்சயமாய் நாளை தினம் இந்த உபவாச நாளில் காலை 9:30 மணி முதல் 1:30 அல்லது 2 மணி வரை இந்த உபவாச கூடுகை நடக்கும். உங்களுக்காக அன்பின் விருந்து ஆயத்தமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, மிகுந்த பாரத்தோடு அந்த 9:30 மணி முதல் அந்த 2 மணி வரை நீங்கள் உங்கள் குடும்பத்தை பொறுப்படுத்தி அப்படியே இருந்து நீங்கள் செபிப்பீர்கள். ஆனால் இன்னும் அநேக காரியங்களை உங்கள் குடும்பங்களில் நீங்கள் காண முடியும். ஹல்லேலூயா. ஆதலால் இந்த உபவாச கூடுகையில் தவறாமல் ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் அந்த பாரத்தோடு குடும்பத்தினுடைய அந்த கரிசனையோடு நீங்கள் செவியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை தினத்தில் வருகிற பிள்ளைகள் நல்ல செபத்தோடு வாருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9487457377 என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் 8825688133 என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.